Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான maravalli kilangu vadai recipe தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து maravalli kilangu எடுத்துகிட்டு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ maravalli kilangu எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது தோலை நல்லா சீவிக்கலாம். சீவிட்டு மண் போக நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. maravalli kilanguக்கு உள்ளார கருப்பாக இருந்துச்சுன்னா அதை வந்து சமைக்காதீங்க, அது அவ்வளோ உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைச்சு கொடுங்க. இப்போ இதன் தோலை நல்லா சீவிட்டு மண் போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மரவள்ளி கிழங்குக்குள்ளார குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அதை அரைக்கும் போது அது அந்த குச்சி இருந்துச்சுன்னா சரியாக அரைக்க வராது. அதனால் வந்து நல்லா வந்து அந்த குச்சியை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து காய் சீவுறதில் போட்டு நல்லா சீவிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் 2 டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். கிழங்கெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 6 மிளகா எடுத்துக்கோங்க. காரம் அதிகமாக இருக்கிற மிளகானா 4 மிளகா எடுத்திங்கன்னா போதும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ரெண்டாவது டைமும் கிழங்க சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துக்காதீங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இந்த மாவையும் பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். மாவை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருங்க. கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு பொடியாக வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம அடை செய்கிறப்ப இதே தான் நான் வந்து இட்லி அரிசியை ஊற வச்சு அடை செய்வோம். ஆனால் வடை செய்கிறதுக்கு நம்ம ரெடிமேடாக செய்யலாம். அப்படியே டக்குன்னு செய்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அந்த உளுந்து வடைக்கெல்லாம் பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வடை ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு கையில் நனைச்சிட்டு இந்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம், நல்லா வந்து சூப்பராகவே உங்களுக்கு வரும். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன், அதில் வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். இதே மாதிரி ஒரு ஒரு வடையாக நல்லா போட்டுட்டு நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. வெளியில் வந்து கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மரவள்ளிக்கிழங்கே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. இந்த மழைக்கு நல்லா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு maravalli kilangu vadai செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பைஸியாக மொறு மொறுன்னு சூப்பரான maravallikilangu vadai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அரிசிலாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு வந்து maravalli kilangu இருந்தால் மட்டும் போதும், அரைச்சிட்டு சூப்பராக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த maravallikilangu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.